யோ, என்னையா பண்றீங்க?
வணக்கம் சார்.
எது கூட்டம் போடுறீங்க? டீயை குடிச்சோம்னா கிளம்பிட்டே இருக்கணும், புரியுதா? கடைக்கு முன்னாடி கூட்டம் போடக்கூடாது, புரியுதா?
சரி சார்.
கிளம்பு.
சரி சார்.
யோ, கடையில யாரியா?
நான் தான் சார்.
எதுக்கே கூட்டம் போட விடுற? டீயை குடிச்சோம்னா கிளம்ப சொல்றது இல்லையா? யாரையும் கூட்டம் போட விடக்கூடாது, தெரியுதா?
சரிங்க சார்.
தொலைச்சிருவேன். சார்.
சார்.
யார் அவங்க?
ஐயா, விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க ஐயா. இன்ஸ்பெக்டர் பார்க்கணுமா?
ஆ, சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஐயா, என் பேர் ஆண்டிச்சாமிங்க ஐயா.
ஆ,
நான் விவசாய சங்க தலைவருங்க ஐயா. ஐயா, எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் நிலங்க ஐயா. அதில் விளையக்கூடிய காய்கறிகளை சந்தைக்கு கொண்டு போனால் 100 குடு 50 குடுன்னு மாமூல் கேட்குறாங்க ஐயா. அவங்களுக்கு கொடுத்தா என் பிள்ளை குட்டிகளை யார் ஐயா காப்பாற்றுறது? நீங்களே சொல்லுங்க ஐயா.
இவனை பாருங்கய்யா, இன்னைக்கு காலையில் மாமூல் கேட்டு கொடுக்காதனால எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்கய்யா. ஐயா, இதுக்கெல்லாம் நீங்கள் தான் ஒரு முடிவு கட்டணும்.
ஏட்டு பீட்டருங்க.
ஐயா லீவில் இருக்காருங்க ஐயா.
இன்ஸ்பெக்டர்
ரவுண்ட்ஸ் போயிருக்காருங்க ஐயா.
சரி, உங்க பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாம போய் தொழிலை பாருங்க.
வர்றாங்க ஐயா. வர்றாங்க ஐயா.
வர்றேங்கய்யா. வர்றேங்கய்யா.
ஆ ஏட்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்க எல்லா இன்ஸ்பெக்டரையும் நாளைக்கு மீட்டிங் இருக்கிறதா சொல்லி வர சொல்லுங்க.
ஐயா, சரிங்க ஐயா.
அண்ணே, நம்ம முத்து பையில அங்கேயே கொன்னு குழி தோண்டி போச்சுட்டாங்கண்ணே. நம்மளையும் செய்ய பார்த்தாங்க. நம்ம என்ன சொம்பா பயலா? அவங்கள அங்கேயே குழி தோண்டி போச்சிட்டோம்ல.
உன்னை பற்றி ஜெகன் நிறைய சொல்லியிருக்கான்டா. நீ நல்ல சம்பவக்காரன் தான். உன்னை வச்சு பெரிய சம்பவம் ஒன்று நான் பண்ணுறேன்.
சரிண்ணே.
சங்கிலி தம்பி எது கேட்டாலும் செய்.
அண்ணே, சரிண்ணே.
அதெல்லாம் எதுவும் வேணாண்ணே.
<laughs> 2 நாளைக்கு சரக்கு எதுவும் ஓட்டாதீங்கடா, பார்த்து இருந்துக்கோங்க.
ம், சரிண்ணா.
வாங்கண்ணே.
சரிண்ணே.
சந்தோஷமா இருந்துக்கோங்கடா.
சந்தோஷங்கண்ணா,
வரவா?
வாங்கண்ணா. ஆ ஆ ஏய், கும்மாளம்தான்.
என்னை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதனால ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னோட கண்ட்ரோலில் இருக்க போடி, பெரிய குளம், ஆண்டிப்பட்டி, தேனி, இதனால என் கண்ட்ரோல் இருக்க ஸ்டேஷன். ஸோ எனக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த ஏரியாவில் எவன் பிரச்சனை பண்ணாலும் சரி, பயப்படாதீங்க. துணிஞ்சு தட்டி கேளுங்க. அடிக்கு அடி, உதைக்கு உத, இதுதான் நம்ம தாரக மந்திரமா இருக்கணும். ஆ முருகேசன்.
Yes sir.
நேற்று கூட உங்கள் கேஸ் ஒன்று டீல் பண்ணேன்.
Yes sir.
இந்த மார்க்கெட் ராமையா விஷயத்தை பார்த்துக்குங்க.
ஓகே சார். Okay sir.
சரி, கிளம்புங்க. ஆ, ஒரு நிமிஷம். உங்கள் ஏரியாவில் உங்களோட சப்போர்ட்டில் இல்லீகல் பிஸ்னஸ் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். வேணான்னு நினைக்கிறேன். இதோட நிறுத்திக்கங்க.
Yes sir.
சரி, கிளம்புங்க.
Thank you sir. Sir.
Ah
sir. Sir. Yo Peter, DSP சொன்னதை கேட்டல, வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி சொல்றாரு. நாம எல்லாம் இல்லீகல் பிஸ்னஸ்க்கு துணை போறோமா? நீ தான் அவர்கிட்ட நேரடியாக வேலை செய்கிற. அதனால மாசானத்தை போய் சொல்லு, இனிமே எல்லா இல்லீகல் பிஸ்னஸையும் நிறுத்த சொல்லு.
ஏன் நீங்க போய் சொல்றது?
நீ தானே மாசாண்ட அதிகமாக வாங்குற, நீ போய் சொல்லியா?
ஏன் நீங்களே யாரும் வாங்கலையா? நான் மட்டும் தான் வாங்குறேனா?
ஏய், சண்டை போடுறத நிப்பாட்டுங்கய்யா. பேசுறது உள்ள கேட்டு தொலைய போகுது. பேசாம மாசான நம்ம சொன்னா கேட்க மாட்டானா?
கேட்கணும், கேட்கலனா அவனுக்கு நாம தான் மொத எதிரி.
எப்படியா எப்படி எல்லாரும் இப்படி மாறிட்டீங்க?
பின்ன மாறாம என்ன பண்ண சொல்றீங்க? மாசானம் கொடுக்கிற மாமூலுக்கு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம புள்ள குட்டியை பூரா நடுத்தரோட தான் நிக்கணும்.
இப்பதான் நம்மலாம் போலீஸ்காரி மாதிரி பேசுறோம். முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ஆளுகிட்ட சொல்லி மாமூல் வாங்குறத நிறுத்துவோம்.
போங்கய்யா, வேலையை பாருங்க.
யோ, நீ போய் சொல்லியா.
போங்கய்யா.
என்னப்பா பாண்டி, இட்லி எடுத்து வச்சேன், சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டமே.
மத்தியானம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ சாமி.
இல்லைம்மா, நான் மதியம் கடையில் சாப்பிட்டுக்கிறேன். சரி இந்தா இந்த காசை வச்சுக்க.
என்னய்யா இவ்வளோ பணம் கொடுக்குற?
புதுசாக வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அங்கே நேற்று போனப்போ அட்வான்ஸ் கொடுத்தாங்க, அந்த காசு.
சரி, அந்த காசா?
சரி நான் வரேன்.
ஆ சரிப்பா.
அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வை.
ஏண்டி என் மகன் என்ன களவாண்டா வந்தியான்? வேலைக்கு போய் அட்வான்ஸ் தாண்டி வாங்கிட்டு வந்தியான். எப்ப பாரு அவனை குத்தம் சொல்ற வேலையா இருக்கீங்க. உனக்கு உங்க அப்பனுக்கு வேற வேலையே இல்லையா? போடி, போய் வேலையை பாருடி.
அதுக்கு மேல உன் இஷ்டம். நான் சொல்றத சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், போடி.
டேய் மாப்பிள்ள, ரெடி ஆயிட்டியா?
பாண்டி, எங்கப்பா போற?
வேலைக்கு போகிறேன் பாட்டி.
பாண்டி, அவன் கூட சேராத, உன்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருவேன்.
போமா மாப்ள.
முத்துன்னு ஒரு பையன் வந்துகிட்டு இருந்தேன். இப்ப அவன் எங்க போனா என்ன ஆனானே தெரியல. அவனை நீ ஏன் நேரம் கேளு.
என்ன கிளவி ஏதாவது சொல்லிக்கே தான் இருக்கும். நீ வண்டி எடு, நம்ம போவோம்.
சரி, நீ வந்து வண்டியில் போ. மாப்பிள்ள, நேற்றுலாம் தூக்கமே இல்லைடா.
ஏன்டா
ஏன்டாவா? நேற்று நடந்த சம்பவத்தை நினச்சா பயமாகவே இருக்குடா.
அதெல்லாம் ஏன்டா பயப்படுற? அண்ணன் பார்த்துக்குவாரா.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டா.
ஆளை பார்க்க போறியா? ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணியிருக்க, ஆளை பார்க்க போறியா இல்லை உன் ஆளை பார்க்க போறியா?
என் ஆளை தான் மாப்பிள்ள பார்க்க போகிறேன்.
சரி மாப்பிள்ள, நீ போகிற வழியில நம்ம டீ கடையில் இறக்கி விட்டு போயனையா.
சரி மாப்பிள்ள.
ஏய் நில்றா.
ஏ மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நிறுத்து நிறுத்து.
ஏய் வாங்க.
மாப்பிள்ள, யார் அந்த போலீஸு?
நம்ம ஆளு தான், நீ கிளம்பு.
சரி வரேன்.
என்னடா கூப்பிட்டா வரமாட்டியா? யார் அவன் புதுசா இருக்கான்?
என் ஃப்ரெண்டு தான் சார்.
மாசான வீட்டில் இருக்காரா?
என்ன சார் மாமூலா?
போடாங்க அவனே, மாமூலும் மண்ணாங்கட்டியும் இருக்காரா?
தோப்புல தான் சார் இருக்காரு.
உட்காரு, வண்டியில ஏறு.
போடு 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 அவன் போடு.
விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா, இனி வரமாட்டேண்ணா அண்ணா, இனி வரமாட்டேன்.
யாருண்ணா அவன்? ஏடா கேட்டியாடா?
வாயா பீட்ரு, என்ன இந்த பக்கம்?
இந்த பக்கம் வரக்கூடாதா?
மாசானா, நம்ம ஏரியாவுக்கு டிஎஸ்பி வந்துட்டாரு, கேள்விப்பட்டியா?
போடா, போங்கடா.
பேரு வெள்ளதுரை, திருநெல்வேலிக்காரன். என்ன இப்போ?
அதானே பார்த்தேன், தொழில் செய்யற உனக்கு தெரியாம இருக்குமா? இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க, அந்த ஆளு பயங்கர ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்.
ஆ, பயப்பட சொல்றியா?
நீ ஏன் பயப்படுன? உன துணை போற நாங்க தான் பயப்படணும்.
ஆ,
டிஎஸ்பி பயங்கர மோசமான ஆளு. உன் பப்பெல்லாம் அங்க வேகவே வேகாது. உன் சரக்க மட்டும் மோப்பம் பிடிச்சிட்டான்னு வை, உன் கேஸு தான் பெரிய கேஸு, ஜாக்கிரதை. ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. உன் தொழில் எல்லாத்தையும் கொஞ்ச நாளைக்கு ஓரங்கட்டி வை. உன்கிட்ட மாமூல் வாங்கிட்டு இருக்க எங்க ஆளுங்க எல்லாரும் இப்போ டிஎஸ்பி பக்கம்.
அதுக்கு
நானும் அவருக்கு கீழே தான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஏதோ கொஞ்ச நாள் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டதுக்காக சொல்றேன், பார்த்து நடந்துக்க.
கோடி ரூபாய் சரக்க பூட்டி வைக்க சொல்றியா?
ஏன் பூட்டி வைக்கிற? உன் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஆளை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணு. அப்படி முடியலைன்னு வச்சுக்க, கொஞ்ச நாளைக்கு அடங்கிரு.
என்ன பீட்ரு, உன் பேச்சில் திமிரு தெரியுது.
நானும் போலீஸ்காரன் தானையா.
வா.
ஒன்று செய், காட்டில் இருக்க உன்னோட சரக்கு எல்லாத்தையும் வேற இடத்துக்கு மாத்தி வை. நான் சொல்ற வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும். சொன்னதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரலாம். என்ன புரியுதா?
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். ம் ம் கிளம்பு.
ஏதாவது விஷயம்னா நான் கால் பண்றேன், வரேன்.
சங்கிலி,
அண்ணே,
பீட்டர் சொல்கிறதும் சரிதான்டா.
அப்போ அவன் ஒருத்தனுக்காக தொழிலை விட சொல்றீங்களா?
விட முடியாதுடா. பாண்டியங்கடா,
அண்ணா அவன் தேனி வரைக்கும் ஒரு சின்ன வேலையா போயிருக்காண்ணா.
கிழவிக்கிட்ட பணம் வாங்கிட்டேன். நாளைக்கு சரக்கு பாண்டிகிட்ட கொடுத்து அனுப்பு.
சரிண்ணா.
அவனை தான் டிபார்ட்மெண்ட்டில் யாருக்கும் தெரியாது. நைட்டோட நைட்டை சரக்கு மாற்றிடுங்கடா.
மாத்திடலாண்ணே.